நம்ம வீட்டில் ஒரு வாரமாக ஸ்டீல் கேஸ் அடுப்பு ஒரு பக்கம் எரியுது, இன்னொரு பக்கம் எரியலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வாரமாக நம்மளும் வீடியோ பண்ணுறோம் வீடியோ பண்ணுறோம்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு எப்பயும் போல் ஊரை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். சரி இன்றைக்கினாலும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பக்கம் நல்லா குபு குபுன்னு எரிஞ்சிச்சுங்க. இன்னொரு பக்கம் பற்ற வச்சு பார்த்தா லைட்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப லைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோங்க. அந்த வீடியோவில் ஸ்டீல் கேஸ் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஒரே ஒரு ஊக்க வச்சு அதை சரி பண்ணாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம், ஆனால் ஊக்க வச்சு வேணாம் வேறு மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இன்றைக்கி வீடியோ ட்ரை பண்ணேன், ஒர்க் ஆச்சு. இதவே நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் அடுப்பு வந்து சூப்பராக எரியுங்க. அதாவது ஒரு பக்கம் எரிஞ்சு ஒரு பக்கம் கம்மியாக எரிஞ்சால் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். முதல்ல வந்து நம்ம ஸ்டீல் கேஸ் அடுப்பை கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கப்புறம் வந்து குப்புறக்கா கவுத்தி போடுங்க. கவுத்தி போட்டிங்கன்னா அந்த பர்னரில் வந்து ஒரு கம்பி எனக்கா இருக்கும். முதல்ல அந்த பர்னரில் இருக்க மேலே இருக்க அந்த டாப்பு இப்போ எல்லாத்தையுமே கழட்டிருங்க. நான் அந்த கை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு சின்ன ஹோல்ஸ் எனக்கா இருக்கும். அதில் தாங்க நம்ம ஹூக்கை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அது வழியாக தான் கேஸ் வரும். கீழே வந்து ஒரு நட்டு கணக்காக இருந்துச்சு, அதை கலட்டினா தான் அந்த ஹோல் தெரியும் போல். நான் பார்த்த வீடியோவில் வந்து மேலாகவே ஹோல் இருந்துச்சு. இந்த அடுப்பில் வந்து கேஸ் வர்ற அந்த கம்பியை கலட்டினா தான் அந்த ஹோல் தெரியும் போல், நாசில் எனக்காக இருக்கும். அந்த இதுக்கு வந்து அந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்டை கலட்டிட்டோம்னா அந்த கம்பி வந்து ஈஸியாக கலண்டுரும். நமக்கு இந்த இது தெரியலங்க. அதில் வந்து உள்ள ஒரு சின்ன நட்டு எனக்காக இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை கழட்டியாச்சுங்க. கழட்டினதுக்கப்புறம் அந்த நாசில் வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து ஊக்க வச்சு பண்ணோம்னா இந்த நாசிலில் வந்து ஒரு அளவுக்கு தான் போகுது, அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து ஒரு வயர் எடுக்கணுங்க. இந்த நாசில் தான், இந்த நாசில் பக்கத்தில் உள்ள ஹோல் இருக்குல்ல, இந்த ஹோலில் வந்து நம்ம வந்து இந்த வயரில் இருக்க ஒரு செம்பு கம்பி இந்த இதில் வந்து சீவணும். ஃபஸ்ட்டு வயரை சீவிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு செம்பு கம்பி இருக்கும். அந்த செம்பு கம்பியில் ஒரு 4 ஒரு 5, ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, அந்த நாசிலில் வந்து உள்ளே போகாது. அதே மாதிரி ஒடிஞ்சு நின்றுக்கிருச்சுனாலும் சிக்கலாகி போயிடும். அதனால் வந்து நல்லா சீவிட்டு ஒரு 4-5 கம்பியை மட்டும் நம்ம வச்சுட்டு அந்த நாசில் ஹோலில் உள்ளே விட்டு விட்டு எடுத்தோம்னா அந்த உள்ளே இருக்க அடப்பு ஃபுல்லாக போயிருங்க. இதுதான் கேஸ் வர்ற பாதங்கிறதுனால அந்த சின்ன நாசில் வழியாக நிறைய டஸ்ட்டு தூசி எல்லாமே உள்ளே இருக்கும். அதை நம்ம எடுத்து விட்டோம்னாலே போதும், கேஸ் நல்லா எரியுங்க. அப்படி தான் வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க. இது இன்றைக்கி உண்மையாக பொய்யான்னு பார்க்குறக்காண்டி தான் இன்றைக்கி ட்ரை பண்ணிக்கிருந்தேங்க. வாங்க இந்த 4-5 கம்பியை வந்து நல்லா முறுக்கியாச்சுங்க. முறுக்கிட்டு அந்த நாசில் இதுக்குள்ளே நம்ம லைட்டாக குத்தி குத்தி விடுவோம். இந்த மாதிரி நாசில நீங்கள் குத்தி குத்தி விடும்போது உள்ளே இருக்க டஸ்ட்டு எல்லாமே ரிலீஃப் ஆகி கேஸ் வந்து நல்லா லீக் ஆகும். அந்த அதனால் நல்லா அந்த அடுப்புமே எரியும். எந்த பக்கம் உங்களுக்கு வந்து கேஸ் கம்மியாக வருதோ அந்த பக்கம் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆகிரும் போல். ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் ட்ரை பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வச்சு பார்த்தா அதே மாதிரி தான் இருந்துச்சு. அட பாவிகளா, மறுபடிக்கும் முதர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதே மாதிரி கழட்டிட்டு திருப்பி ரெண்டாவது டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போனாலும் இந்த அடுப்பு எரியணும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கம்பி எல்லாத்தையுமேவும் திருப்பி நம்ம மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதில் வந்து ஒரு திடீர்னு ஒரு இது என்னென்ன நட்டு சின்னதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த கீழே வந்து நட்டு நல்லா அமுக்கலை போல். திருப்பி நல்லா அமுக்கிட்டு அந்த நட்டை பூராத்தையும் மாட்டியாச்சுங்க. மாட்டிட்டு பர்னல் எல்லாமே மாட்டிட்டு அடுப்பை பற்ற வச்சு பார்த்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ரெண்டாவது அடுப்பு தாங்க நமக்கு வந்து ஸ்லோவாக இருந்துச்சு. இந்த அடுப்பு எரியுமா எரியாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த ஸ்டீல் கேஸ் அடுப்பு ஒரு பக்கம் எரிஞ்சு ஒரு பக்கம் ஸ்லோவாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்த மெத்தடில் அடுத்த வீடியோவில்.